இந்த மணமகிழ் மன்றம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது அது மக்களுக்கு தெரியாது, அதில் மதுபானம் விற்கிறேன்னு தெரியாது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம, மக்களுக்கு அறிவுறுத்த தெரியாமவே மதுபான கடையை வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபானம் இயங்குது. அதுக்கு சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி பிராடு, இவனே காய்ச்சினா டிஆர் பாலு, ஜெகதட்சனு, கனிமொழி, இவங்க தான் சாராயில வச்சிருக்காங்க. இவங்களே காய்ச்சி இவங்களே மக்களை, தமிழ் மக்களை எல்லாம் குட்டிச்சோறு ஆயிட்டாங்க. இவங்களை நாட்டை விட்டு விரட்டணும். நீ யார் யா கலைஞர் வந்து முருகன், தமிழ்நாடு முருகன் சொல்லி உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீ யாரு? உன்னை நாங்க உன்னால ஆட்சியில் பிசிக்கல் ஹேண்டிகேப்டு அவங்கள டெச்சரில் தான் கூட்டி இந்த கோயிலுக்குள்ள சாமி கும்பிட கொண்டு போனோம்.
அம்மையார் வச்சிருக்கோம்.
இதை கூட்டிகிட்டு போன போனோம்னா நூறுரூவாயா இரநூறுவாயா காசு கேட்குறாங்க. இதில் வாக்குவாதம் வந்தோடனே அந்த அம்மையார் வந்து தமிழ்நாடு உள்ள எல்லா மினிஸ்டரையும் படத்தை வழக்கு, அவ திரு திருட்டு தேவடியா வழக்கு. அவ என்ன பண்ணிட்டானாக்கா அந்த அஜித் சுதி அந்த அஜித் குமாரை, ஏன்னா அஜித் குமாரை வந்து ஆறு நாள், அதாவது சார் அது தேவஸ்தானம் கண்ட்ரோல் முறையாக ஈஓ கூட சொல்லணும், காவல்துறை நேராக ரெக்கவர் பண்ண அது கிடையாது.
ஆட்சிக்காக அதிகாரம் கிடையாது.
இதெல்லாம் ஆளுகின்ற அரசு ஸ்டாலின் அரசு, கொடுங்கோல ஆட்சி நடக்குது. நீ என்ன பாலர்மேனா? நீ டபிள்யூ சாங்ஷன் துறையா? ஓ, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உனக்கு முறையா கேஸ போடு, விசாரணை பண்ணு, இருபத்தி நாலு நேரம் முடிஞ்சாலும் கோர்ட்டில் கொண்டு நீ ஒப்படைக்க வேண்டியதானையா? அடிச்சு கொள்றதுக்காக உனக்கு என்ன அதிகாரம்? நீ மரியாதை ஆட்சியை விட்டு இறங்கிடு. காவல்துறை உன் கையில வச்சிருக்காத, நீ உனக்கு அறிவே கிடையாது. காவல்துறைக்கு தன்னிச்சையா நடவடிக்கை.
ஒப்படைக்கணும், தனியா மினிஸ்டரா போகணும்.
நீ யாரியா? நீ காவல்துறை மக்களுக்கு ஆண்டி நீ என்ன ஏன் அடிக்கிறா? உனக்கு என்ன அதிகாரம் கொடுத்தது? எவன் ஆர்டர் போட்டது? இவன் எல்லாத்தையுமே சீன்ல வரணும். இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஒரு ஊர்ல இருக்காது. யாரையும் கை இது வச்சீங்கன்னா இனிமே நடக்கிறதே வேற. என்ன தமிழ் மக்களை இழுசா வைப்பலா? கேள்வி கேட்க ஆளு இருக்கா? செந்தமிழ் சீமான் இருக்காயா? இனிமே எந்த பயலும் மயிரா புடுங்க முடியாது.
யாரை கேட்டு எடுத்த?
இன்னைக்கு மோடியை போனா நக்குட அவன்கிட்ட போய் இடி ரைடுக்கு போய் ஏன்டா நீ தமிழ்நாடா இருக்கிற? உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு? மோடியை சொல்றேன், இந்த திருட்டு பயலாம் உடனே நடவடிக்கை எடுத்து எல்லா காசையும் பறிக்கணும். நீ சரியே இல்லை மத்திய அரசு, நீ கூட்டாளி களவாணி பயலா இருக்க. ஏன்னா அதனால இந்த தமிழ் தேசியம் காக்கணும், தமிழர் தான் ஆளணும். ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க, உண்மை தன்மை இருக்கும், ஆட்சியில் உண்மையாக இருக்கும். பிரபாகரன் ஆண்ட மாதிரி, ஈழத்தை ஆண்ட மாதிரி தமிழ் தேசியம் வளரும். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் இன்றைய தினம் என்னன்னாக்கா பஸ் நிலையம் அருகில் வந்து, அதாவது தமிழ் தேசிய போராளி கலியபெருமாள், சமூக போராளி ஆனைமுத்து, தீண்டாமை ஒழிப்பு, இந்த மாதிரி போராளிகளுடைய நூற்றாண்டு விழாவை இன்னைக்கு சிறப்பாக இன்றைய தினம் வந்து எப்படின்னா செந்தமிழ் சீமான், நாம் தமிழ் தமிழக அமைப்பாளர், தமிழ் தேசிய அமைப்பாளர் தலைமையில் இன்னைக்கு மாபெரும் எழுச்சி பேரணி கூட்டம் இங்கே நடைபெற இருக்குது. என்னத்துக்கு இந்த நடக்குனாக்கா, வரலாற்று சிறப்பு மிக்க ஹிஸ்டாரிக்கல் மேன், இந்த தேசத்துக்கு, இந்த தமிழ் தேசியத்துக்கு போராளிகள், ஏன்னா விடுதலை பெற கஷ்டப்பட்ட முன்னோர்களை நிலைநிறுத்தி இன்றைய தினம் நூற்றாண்டு விழா இங்கே கொண்டாடப்படுகிறது. இப்போ உள்ள நடைமுறையில் என்னன்னாக்க ஹிஸ்டாரிக்கல் மேன் எல்லாம் டெஸ்ட்ராய்டு பண்ணிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. எப்படின்னாக்கா அவங்க முன்னால் வந்து அதாவது இங்கிலீஷ்காரன்ட்ட பிரிட்டிஷ்காரன்ட்ட சுதந்திரம் அடைகிறதுக்கு யார் யார் போராட்டம் பண்ணாங்களோ சுதந்திரத்துக்கு அப்புறம் அவங்க பெயர்லையே போக்குவரத்து துறை இருந்துச்சு. ஏன்னா சேரன், சோழன், பல்லவன், பாண்டியன், புரியுங்களா, கட்டபொம்மன், இந்த மாதிரி பல்வேறு போராடு போராட்ட குழு பேரில் தான் ஹிஸ்டாரிக்கல் மேனில் தான் கார்பரேஷன் டிரான்ஸ்போர்ட்லாம் இருந்துச்சு சார். இதெல்லாம் இப்போ வந்து ஆளுங்கட்சி, அதாவது எனக்கு திரா திராவிட ஆட்சி வந்து இந்த பெயரெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து இதே செந்தமிழ் சீமானவர்கள் முன்னோரில் நம்ம சுதந்திரம் அடையிறதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டாங்களோ, யார் தியாகம் பண்ணாங்களோ, வெள்ளையனை ஏற்று போராடினவங்களோலாம் நிலைநிறுத்தி இந்த ஒரு மாபெரும் நூற்றாண்டு விழா இன்னைக்கு சிறப்பாக செயல்பட போகுது. அதாவது இதே அதாவது தமிழ் தேசியம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு, தமிழர் அளவு சுருக்கிட்டான். இதை இன்னைக்கு தமிழ் தேசியம் வளரணும், தமிழ் தேசியம் காக்கணும், தமிழகம் வளரணும் அப்படின்னாக்க ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் ஒரு ஆள்னால தான் அதை கட்டமைப்பு பண்ண முடியும். இப்போ கூட நீங்கள் பார்க்கணும், போக்குவரத்து துறையில் உள்ளதெல்லாம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையை வந்து தமிழ்நாடை எடுத்துட்டான். அரசு போக்குவரத்து துறை தான் கொண்டு வரான். இது யாரை கேட்டு எடுத்த? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? தமிழ்நாடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சி என் அண்ணாதுரை அவர்களால தான் தமிழ்நாடுன்னு ஒரு நா உருவாக்கப்படுகிறது. இன்னைக்கு இந்தியாவில் ஒவ்வொருக்கும் மாவட்டம் ஒவ்வொரு இதுவும் வந்து மாகாணமாக இருக்குது. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் தனி நாடாக இருக்குது. அதை அந்த இருந்து ஆண்ட திராவிட ஆட்சிகள், அதாவது காமராஜருக்கு அப்புறம் சி என் அண்ணாதுரைக்கு அப்புறம் திராவிட ஆட்சிகள் தமிழ்நாட்டில் உள்ள பேர், ஹிஸ்டாரிக்கல் மேனு, ஏன்னா கனிம வளம் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சிட்டாங்க. ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகமும் ஏடிஎம்க்கு மாறி மாறி ஆட்சி செஞ்சு தமிழகத்தில் உள்ள மக்களை மதுபானம் ஏன்னா எல்லாத்துலேயும் ஊழல், லஞ்சம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஸ்டாலினோட அப்பா கலைஞரை கலைஞரை வந்து பொய்யா அன்பின் பொய்யாமொழி நம்ம கல்வித்துறை அமைச்சர் வந்து முருகன் சொல்ல சொல்றாரு. இவங்க யாருன்னே தெரியாது. இப்படி பல்வேறு பெயரை இவங்க வைக்கிறதுக்கு என்ன அதிகாரம்? அதாவது ஹிஸ்டாரிக்கல் பேரில் பல்லவன், சேரன், சோழன், பாண்டியனா டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சு. இப்போ வந்து கலைஞர் பேரை வைக்கிற அவசியமே கிடையாது. தமிழ்நாடு வந்து கலைஞர் விட்டா, ஸ்டாலின் விட்டு விட்டா, நீ ஏன் பேரை வைக்கிற? நீ ஏன், உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? மக்கள் நாங்கள் ஓட்டு போடுறோம், உன்னை ஆட்சி அமைக்கிறோம், நீ வந்து மக்களுக்கு சேவையாளர் வரனா நீ உன் பேரை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இதனால வந்து இன்னைக்கு தமிழ் தேசியம் சுருக்கப்படுது. தமிழரெல்லாம் குடிகாரன் ஆகிட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபானம் ஏங்குது. காசுறவனே இவன் தான், விற்கிறவனு இவனு தான். இதை கேள்வி கேட்க ஆள் இல்லை. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நீ பார்த்தீங்கன்னா எஸ்பி, டிஎஸ்பி, அந்த எஸ்ஐ இருபத்தி நாலு மணி சாராயம் விற்கிறான், லஞ்சம் வாங்குறான். இதெல்லாம் ஒரு டைம் இருக்கு. மதுபான கடை பதினொன்று டு பதினொன்றுன்னு இருக்குது சார், புரியுங்களா? முன்னால மதுபான கடைனா தமிழர்களுக்கு மக்களுக்கு தெரியும். இப்போ வந்து என்ன பண்றாங்கனாக்கா இந்த மணமகிழ் மன்றம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது அது மக்களுக்கு தெரியாது, அதுல மதுபானம் விற்கிறேன்னு தெரியாது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம, மக்களுக்கு அறிவுறு தெரியாமவே மதுபான கடையை வச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபானம் இயங்குது. அதுக்கு சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி பிராடு, இவனே காய்ச்சினா டிஆர் பாலு, ஜெகதட்சனு, கனிமொழி, இவங்க தான் சாராயில வச்சிருக்காங்க. இவங்களே காய்ச்சி இவங்களே மக்களை தமிழ் மக்களை எல்லாம் குட்டிச்சோறு ஆயிட்டாங்க. இவங்களை நாட்டை விட்டு வரட்டணும். நீ யார் யா கலைஞர் வந்து முருகன் தமிழ்நாடு முருகன் சொல்லி உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீ யாரு? உன்னை நாங்க கொண்டாந்து ஆட்சியில் வச்சிருக்கோம். பேரெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு பாருங்களேன், ஹிஸ்டாரிக்கல் மேனுடைய நூற்றாண்டு விழா இங்கே நடக்குது, புரியுங்களா? சேரன், சோழன், பல்லவன் இந்த மாதிரி மன்னர் இருந்த பேர்ல தான் டிரான்ஸ்போர்ட்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இவங்க படத்தை போடுறாங்க, ஸ்டாலின் படத்தையும் உதயநிதி படத்தையும் பஸ்ஸில் போடுறாங்க. இது மாதிரி மக்களுக்கு எதிரான ஆட்சியாக போச்சு. சீக்கிரத்திலே இதை நம்ம வந்து எடுத்தாகணும். இப்போ கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருப்புவனத்தில் சுதீஷ்குமாருங்கிற பையனை அன்எக்ஸ்பெக்டடாக, அதாவது வந்து இங்கே நல்லா கேட்டுக்க தம்பி, மட அஜித்குமார் மடப்புரம் பத்திரகாளி அம்மன் கோயிலில் காவலாளி. அவர் வந்து அதாவது நிரந்தர காவலாளி இல்லை, பகுதி நேர காவலாளி, மாதம் ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். இது வந்து ஹெச்ஆர்என்சி, அதாவது இந்து அறநிலையத்துக்கு சொந்தமான கோயில் அது. அந்த கோயிலில் வந்து ஒரு அம்மையார் சா சாமி கும்பிட வர்றாங்க. கூட அவங்க அம்மையாரை கூட்டிகிட்டு வர்றாங்க. அம்மையார் பிசிக்கல் ஹேண்டிகேப்டு, அவங்கள டெச்சரில் தான் கூட்டிட்டு போய் இந்த கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட கொண்டு போகணும். இதை கூட்டிகிட்டு போன போனோன்னா நூறுரூவாயா இரநூறுவாயா காசு கேட்குறாங்க. இதில் வாக்குவாதம் வந்தோடனே அந்த அம்மையார் வந்து தமிழ்நாடு உள்ள எல்லா மினிஸ்டரையும் படத்தை வழக்கு, அவ திரு திருட்டு தேவடியா வழக்கு. அவ என்ன பண்ணிட்டானாக்கா அந்த அஜித் சு சுதி அந்த அஜித் குமாரை, ஏன்னா அஜித் குமாரை வந்து ஆறு நாள், அதாவது சார் அது தேவஸ்தானம் கண்ட்ரோலு, முறையாக ஈஓ கூட சொல்லணும். காவல்துறை நேராக ரெக்கவர் பண்ண அதிகாரம் கிடையாது. என்ன புரியுங்களா? அது தேவஸ்தான கோயில். நீ என்ன பண்ண ஈஓவோட தொடர்பு கொள்ளணும். இந்த மாதிரி உங்களை பணியாற்றக்கூடிய அந்த பையன் இந்த மாதிரி இல்லீகலாக தலையிட்டு இருக்காரு, முறையாக அவரை கூப்பிட்டு விசாரித்து எங்களுக்கு தகவல் சொல்லணும்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு முறையான நடவடிக்கை எடுக்கலை, புரியுங்களா? அவர் மேலே எஃப்ஐஆர் பண்ணியும் போடலை. ஒரு நபரை விசாரிக்கணும்னா ஒரு குற்றவாளியை இருபத்தி நாலு மணி நேரம் தான் காவல்துறை கையில் வச்சுக்கணும். நீ முப்பது நீ ரெண்டு நாள் கையில் வச்சு அடிச்சிருக்க, உனக்கு என்ன அதிகாரம்? உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? கொல்றதுக்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்தது? உன்னைக்கிட்ட போலீ போலீஸ் துறை உனக்கு ஸ்டாலின் இருக்குல்ல, உனக்கு என்ன அறிவு இருக்கா? நீ ஏன் காவல்துறையை வச்சுக்கிற? இதே காமராஜ் காலத்துல கப்பன் தனியா மினிஸ்டர் தனியா ஒரு திருவிழா இருந்துச்சியா போலீஸ் துறைக்கு கக்கன் இருந்தாரியா? நீ ஒழுங்கா பாக்குறியா? உன் நாலேஜ் தெரியாது இல்ல? நீ இமிடியேட்டா துறை துறை சார்ந்த ஆளுக்கு ஒரு அமைச்சரை போடு. நீ இருக்கக்கூடாது ஸ்டாலின் காவல்துறைக்கு, நீ இருக்கக்கூடாது. நீ மன்னிப்பு கேட்கறியே, உனக்கு வெக்கமா இல்லையா? நீ தமிழ்நாடு முதல்வரா கொண்டு போய் என்ன மன்னிப்பு கேட்குற? என்ன பணம் கொடுக்குற? நீ வேலை உதறங்கிற, உன்னை இதுக்கா வச்சிருக்கு? அந்த உயிருக்கு என்ன அஞ்சு லட்சம் தான் மரியாதையா? யாரை கேட்டு நீ இதெல்லாம் பண்ற? யார் அந்த சார் குற்றம் சாட்டப்படவர்னா டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்மிஸ்லாம் பண்ணக்கூடாது, டெர்மினேட் பண்ணணும். அவன் குற்றவாளின்னு அப்ரூவர் ஆயிடுச்சு. இந்த கோர்ட்டில் போயிட்டு இன்னைக்கு என்னவே சொல்கிறாங்க, அந்த திருப்புவனம் காவல்துறையா இன்ஸ்பெக்டர் போய் சொல்கிறா, நாங்கள் சரியாக விசாரிச்சுட்டு விட்டுட்டோங்கிறாரு. நல்லா கேட்டுக்க, காவல்துறை மக்களுக்காக தான், ஆட்சிக்காக கிடையாது. இதெல்லாம் ஆளுகின்ற அரசு ஸ்டாலின் அரசு, கொடுங்கோல ஆட்சி நடக்குது. நீ என்ன பாலர்மேனா? நீ டபிள்யூ சாங்ஷன் துறையா? ஓ, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
உனக்கு முறையா கேஸை போடு, விசாரணை பண்ணு, இருபத்தி நாலு நேரம் முடிஞ்சாலும் கோர்ட்டில் கொண்டு நீ ஒப்படைக்க வேண்டியதானையா? அடிச்சு கொள்றதுக்காக உனக்கு என்ன அதிகாரம்? நீ மரியாதை ஆட்சியை விட்டு இறங்கிரு. காவல்துறை உன் கையில வச்சிருக்காத, நீ உனக்கு அறிவே கிடையாது. காவல்துறைக்கு தனியா மினிஸ்டர் போடு, என்னென்ன நடப்புன்னு பாக்குற. முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு நீ முறையா அந்த டயத்தை மீறி மதுபான கடையை நடத்தக்கூடாது. நீ நாளைக்கே என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கு இந்த நான் சொல்றேன் சீமானுடைய இயக்கத்தில் சொல்றேன், மரியாதையா முப்பத்தெட்டு மணி நேரத்தில் காவல்துறையை முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு காவல்துறையை கூப்பிட்டு அந்த டயத்துக்கு மீறி மதுபான கடையை நீ வச்சிருந்தேன்னா எங்களோட சிந்தமேன் சீமானுடைய தொண்டர்கள் கடையை அடிச்சுன்னு இருக்குவான். இனிமே சொல்றேன், போலீஸ் துறையை ஒழுங்கா கையை வைக்கக்கூடாது யார்கிட்ட மேல. போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது. நீ என்ன, உனக்கு என்ன அதிகாரம் கொடுத்தது? உன்னை யார் அதிகாரம் கொடுத்தது? கொள்ற அளவுக்கு உனக்கு என்ன அதிகாரம் கொடுத்தது? இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இது மாதிரி பல பல பிரச்சனை பண்றாங்க சார், சொந்தத்துக்கே பண்றாங்க சார். அந்த அம்மையார் பெட்டிஷன் கொடுத்த அம்மையாரை வெளியே காட்டியா? முதல்ல அதை வெளியே காட்டு.
இல்ல, அவங்க மேலே பல கேஸ் இருக்கிறதா சொல்றாங்க.
பழைய கேஸா இருந்தாலும் சார், நீ எப்படி அந்த அதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்தா அந்த பொம்பளை கொடுத்துச்சுன்னா அவருக்கு முறையா நீ அதான் ஹெச்ஆர்சி வேலை பார்க்குறாப்புல, காவல்துறை போய் அவர் ரெக்கார்ட் பண்ண அதிகாரமே கிடையாது. நீ வந்து தனி அலுவலர், அந்த தனி அலுவலர் கூப்பிடணும், தேவஸ்தானம் ஆணையரை கூப்பிட்டு உங்க கோயிலில் பணியாளர் மாதிரி இல்லீகலாக தலையிட்டாரு, அவரை விசாரிக்கணும், நாங்கள் அவரை கூட்டிட்டு போகணும், ஒப்புதல் வாங்கி பர்மிஷன் வாங்கணும், இல்லைன்னா அவங்கள்ட்ட நீங்கள் பதவியை ஒப்படைக்கணும். தன்னிச்சையா நடவடிக்கை. நீ யாரியா? நீ காவல்துறை மக்களுக்கு வேண்டி நீ என்ன ஏன் அடிக்கிறா? உனக்கு என்ன அதிகாரம் கொடுத்தது? எவன் ஆர்டர் போட்டது? இவன் எல்லாத்தையுமே சீனில் வரணும். இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் ஒரு ஊரில் இருக்காது. யாரையும் கை இதையும் வச்சீங்கன்னா இனிமேல் நடக்கிறதே வேற. ஏன்னா தமிழ் மக்களை இருந்தா வைப்பல கேள்வி கேட்க ஆள் இல்லை இருக்கா? செந்தமிழ் சீமான் இருக்காயா? இனிமேல் எந்த பயலும் மயிரா பிடுங்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேன் உங்கள்கிட்ட, முறையா ஃபாலோ பண்ணு, முறையா விசாரணை பண்ணு. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஏன் நீ வச்சிருக்க? நீ ஏன் ஸ்டேஷன்ல வச்சிருக்க? என்ன ஸ்பெஷல் ஸ்பெஷல் டீம் உனக்கு? என்ன ஸ்பெஷல் டீம் என்ன அதிகாரம் கொடுத்தது? யாரா இருந்தாலும் அவர் சாவுக்கு உடன்பட அனைத்தையுமே டிஸ்மிஸ் பண்ணணும். அவனை கோர்ட்டில் கூட ஒரு சரியான நடவடிக்கை விசாரணை பேரில் அவனை உள்ள ரெக்கார்ட் பண்ணணும். புரியுங்களா? இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு சார். ஆளுங்கிட்ட ஆட்சியே சரியில்லை சார். இதே மாதிரி ஸ்பெக்ட்ராம் ஊழல்ல தயாநிதி, கனிமொழி, ஏன்னா தயாளு அம்மையார், இவங்களையெல்லாம் கொண்டு போய் வச்சு விசாரிக்கும் போது வலுப்பு வந்துச்சா? ஏன் அப்போ சாகலை? ஏன் இப்ப பல லட்சம் கோடி கொள்ள சார், ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இப்போ ஸ்பெக்ட்ராம் ஊழல் கொள்ள எல்லாத்தையும் கூட்டி கொண்டு விசாரி பண்றான். அப்பெல்லாம் வலுப்பு இல்ல, அவர் தடுக்கி விழுகலை. இந்த சாதாரண சுதீஷ்குமார் மட்டும் தடுக்கி விழுந்து செத்துட்டாரா? யார்கிட்ட இந்த மாதிரி பேரை பார்க்குற? முறையா நீ முறையா பண்ணலை. இந்த சாவு சாதாரண கிடையாது. தமிழ்நாடு உலகெங்கும் பெரிய பிரதிபலிக்கிட்டு இருக்கு. இதை கேட்டு முதல் ஆள் சீமான் தொண்டர்கள் தான் முதல்ல போய் நின்னாங்க இங்க. புரியுங்க? திருப்புவனத்துல முதல் ஆளா இவங்க மறைச்சிருப்பாங்க. சீமான் பிள்ளைகள் இல்லைன்னா இது வெளி உலகத்துக்கு வராது. காவல்துறை கரெக்டாக நடந்துக்க. உனக்கு என்ன பதவியோ அதை செய். அளவுக்கு மீறி செய்யறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. நீ ஸ்டாலின் பதவியை நீ வேற ஆளை மாத்தியா? நீ ஏன் போலீஸ் துறையை வச்சிருக்க? உனக்கு அறிவு இல்லை. உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? ஒரு ஆளை கொண்டு போன் பண்ணி கேட்கிற உனக்கு வெக்கமா இல்ல? செத்தா வீட்டில் போய் மன்னிப்பு கேட்கிற நீ வெக்கமா இல்ல? நீ ஏன் அந்த பதவியில இருக்க?
துறையில் உள்ள ஆளை வேற ஆளை போடியா? உனக்கு தகுதி இல்லைல்ல, நீ ஏன் மன்னிப்பு கேட்குற, பணம் கொடுக்குற? கள்ளக்குறிச்சியில் செத்தவனுக்கு பத்து லட்சம், கோயிலில் காவலாளியை உனக்கு அஞ்சு லட்சம். என்னய்யா எவ்வளவு காசியா நீ? நீ யார்? நீ கொண்டதுக்கு ப மரியாதை பரிசு இல்லைன்னா. தமிழ்நாடு உள்ள அனைத்து போலீஸ் துறையும் காவல்துறையும் யாரையாச்சும் கை வச்சா சேஷன் இருக்காது. அந்த காவல்துறை அடிச்சு நொறுக்கப்படும். கா இப்போ சொல்கிறேன், முப்பத்தெட்டு மாவட்டத்தில் மதுபான கடையெல்லாம் இந்த டயத்தை மீறி நடந்துச்சு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கப்படும். நான் இப்போ சிவி சிவியராக சொல்கிறோம் நாங்கள். இமீடியட்டாக அந்த அந்த எஸ்பிக்கு நீ தகவல் சொல்லு. டயத்தை மீறி கா மதுபான கடை இயங்கக்கூடாது, இயங்குச்சுன்னா நொறுக்கப்படும். காவல்துறை முறையாக நடந்துக்கணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும். சாதாரண விஷயம் கிடையாது. நாங்கள் வர வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த தமிழ் மக்கள் பாதி பேரை சுருக்கிட்டான், புரியுங்களா? தமிழ் தேசியம் ஒளிஞ்சு போச்சு. இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே தமிழரை சுருக்கிட்டான் சார். அதனால வந்து தமிழன் காக்கப்பட வேண்டும், தமிழ்நாடு தமிழன் தான் ஆள வேண்டும். இதுக்கெல்லாம் மாபெரும் தலைவர் வந்து செந்தமிழ் சீமான் தான். நாங்கள் வருவோம், உன்னால முடிஞ்சா பார்த்துக்க. மக்கள் ஆதரவு கொடுக்கணும். நீ ஆயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டை போட்டு அவன்கிட்ட கொண்டு போய் திருட்டு பயல்ட்ட போய் ஒப்படைக்க கூடாது, புரியுதுங்களா? எல்லா துறையும் லஞ்சம் சார், பல ஆயிரம் கோடி கொள்ள சார். நீ ஆயிரம் ரூபா மயில பிடிக்கிற யாரை கேட்டு நீ அவனை கேட்டாமா ஆயிரம் ரூபா நீ எந்த வகையில் கொடுக்குற? பதினஞ்சு லட்சம் கோடி கடன், இதுக்கு துப்பு கட்ட மானம் கட்டா உனக்கு அறிவு இருக்கா? பதினஞ்சு லட்சம் கோடி அடையா நீ யாரை கட்டியா தமிழ்நாடுக்கு பேர் எடுத்த? காவு தம்பி, பஸ்ல எல்லாம் அரசு போக்குவரத்துறைன்னு தான் இருக்கு. தமிழ்நாடு அரசுங்கிறத எடுத்துட்டான். நீ யாரை கேட்டு எடுத்த? மோடியை போனா நக்குடா அவன்கிட்ட போய் இடி ரைடுக்கு போய் ஏன்டா நீ தமிழ்நாடு எடுக்கிற? உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு? மோடியை சொல்றேன், இந்த திருட்டு போயெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து எல்லா காசையும் பறிக்கணும். நீ சரியே இல்லை மத்திய அரசு, நீ கூட்டாளி களவாணி பயலா இருக்க. ஏன்னா அதனால இந்த தமிழ் தேசியம் காக்கணும், தமிழர் தான் ஆளணும். ஒரே ஆள் செந்தமிழ் சீமான் தான். பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க, உண்மை தன்மை இருக்கும், ஆட்சியில் உண்மையாக இருக்கும். பிரபாகரன் ஆண்ட மாதிரி ஈழத்தை ஆண்ட மாதிரி தமிழ் தேசியம் வளரணும். சுருக்கிட்டாங்க, தமிழ்நாடு இருக்கக்கூடாதுன்னு மத்திய அரசு அன்னையிலேருந்து இதே சார் பிரச்சனை. சி என் அண்ணாதுரை தமிழ்நாடு உருவாக்குனதுலேருந்தே பிரச்சனை சார். இது தமிழ்நாடுங்கிறதுனால தான் பிரச்சனை. ஏன்னா ராஜீவ்காந்தி காலத்தில் கார்த்திகேயனு கேரளாக்காரன் தான் செக்ரட்டரியாக இருந்தான். தமிழ்நாடு பேர்னால தான் ஈழத்தில் பிரச்சனையை. எதிர்காலத்தில் தமிழ்நாடு இலங்கை ஒன்று சேர்ந்து முடியுது. இதனால தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு பண்டம் படல இதுதான். அதனால தமிழ்நாடுங்கிற தனி நாடு தான். நீ எடுக்க உனக்கு அதிகாரம் இல்லை. யார் உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? உன்னை ஆட்சியில் செய்யறதுக்கு தான் அதிகாரம் கொடுத்தான். நாட்டை பிளவு செய்ய, கொள்ளை அடிக்கிறதுக்கு, ச சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுக்கல. எதிர்காலத்தில் சுரண்டெல்லாம் நாங்கள் பறிப்போம். அதனால வந்து நீங்கள் உண்மையிலே இந்த தமிழ் தேசியம் வளரணும்னா சீமானாவுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க, புரியுங்களா?